கண்ணாத்தா, இந்த பஞ்சாயத்தை கூட்டிய காரணம் என்னாத்தா?
ஐயா, இந்த பாவி மனுஷன் என்ன கொன்னுட்டு என் தங்கச்சிய கட்டிக்கிறதுக்கு திட்டம் போட்டிருக்கான். இத என்னன்னு நீங்க விசாரிச்சு முடிவு சொல்ற வரைக்கும் நான் அவுத்த கூந்தல முடிய மாட்டேன்.
ஐயோ, நீ அவுத்த விட்ட பிறகு அழகா இருக்க.
உங்களுக்கு தெரியுது, இந்த மனுஷனுக்கு தெரியலையே.
கண்ணம்மா, உனக்கு ஒரு
வாத்து வாயா, என்னமா நடிக்கிற? ஐயா ஐயா, இந்த ஆளு பேச்ச நம்பாதீங்கய்யா. என் அடி வயித்துலயே கைய வச்சுட்டாயா.
இதையெல்லாம் வெளியே சொல்லப்படாது.
போய் அந்த பக்கம்.
யோ, நடந்தது சொல்லியா வாயா.
ஐயா, உங்களுக்கு மட்டும் ஒரு ரகசியத்தை மெதுவா சொல்றேன். எங்களுக்கு கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகியும் வம்சவிருத்தியே ஏற்படல. அதுக்கு இவ தானா ஒரு வழியை தேடிக்கிட்டு பழிய என் மேல போடுறாங்க.
யோ, கண்ணகி பிறந்த ஊர்ல பிறந்தவையானா என் மேல கலங்க கற்பிச்ச நான் சிலம்ப கழட்ட மாட்டேயா, என் செருப்பத்தான் கழட்டுவேன். ஐயா, தாய்ப்பால்ல கூட கலப்படம் இருக்கலாம் ஐயா, ஆனா இந்த கண்ணாத்தா கற்புல கலங்க இருக்குமாயா?
கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டாயா. யோ, நீ நிரபராதி நிரூபிச்சுதான் ஆகணும்.
ஐயா, நான் என்ன செஞ்சு நிரூபிக்கணும்?
குளிச்சு காட்டணும்.
குளிக்கணுமா? எத்தனை தடவை வேணாலும் குளிக்க நான் தயாருங்க. வீதி சும்மா இரண்டா. ஆமா, எதுக்கு தீ? ஓஹோ, குளிச்ச அப்புறம் குளிர் காயவா? எரியட்டும்.
இல்ல, இந்த தீல குளிச்சு நீ நிரபராதின்னு நிரூபிக்கணும், அதுக்காக தான்.
எது விளையாடாத. தீல நான் குளிக்கணுமா? முடியாது.
என்ன முடியாது? அந்த காலத்திலே சீதை நிரபராதி நிரூபிக்க இந்த தீல குளிக்கல, அது மாதிரி தாயா இதுவும்.
அது அந்த காலத்துல. இந்த காலத்துல நிரபராதி நிரூபிக்க தீ குளிக்க ஆரம்பிச்சா இந்த கிராமத்துல ஒரு பய உயிரோட இருக்க மாட்டான்.
யோ,
அவன் கத்திரிக்காய் மாதிரி கறிய போடுவானுவான்.
என்னடா பேசிக்கிட்டே இருக்க? தூக்கி போடுங்கடா.
ஐயா ஐயா, வேண்டாம் ஐயா, வேண்டாம் ஐயா. இந்த ஆளு சாகுறத பத்தி எனக்கு கவலை இல்ல. ஆனா இந்த முகத்துக்கு லட்சணமா இருக்கிறது இந்த பொட்டு ஒன்னே ஒண்ணுதான்.
அந்த பொட்டுக்கு சொந்தக்காரன்.
வாய மூடியா. ஐயா, இனிமே இவர் திருந்திருவாரு, விட்டுடுங்க ஐயா.
உன் தங்கச்சி உன் வீட்டுல இருக்க வரல அவன் திருந்தவே மாட்டான்.
அப்ப என் தங்கச்சியை என்னதான் பண்றது?
பேசாம என்னை கட்டி வச்சிரு.
அதுக்கு என் தங்கச்சியை நெருப்புல தள்ளி விட்டுட்டா.
வேணாம் வேணாம் வேணாம், உன் தங்கச்சியை தீக்கு இரையாக்கிடாதே. நெருப்பு திங்கிறத நான் திங்கப்படாதா?
சுந்தர், சுந்தர் நில்லுங்க. சுந்தர், ராஜா சரோஜா உடனே சந்திக்கணுமா? இதை எப்படியாவது சரோஜாவுக்கு தெரியப்படுத்தணும்.
இருமா, இதை விட முக்கியமான விஷயம் கோயில்ல சொன்னாங்க, சரோஜாவுக்கு நாளைக்கு கல்யாணமா.
அந்த கல்யாணத்தை முதல்ல தடுத்தாகணும். என்ன என்ன
ஒரு சூப்பர் ஐடியா, பிரிஞ்சிருக்கிற ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு.
மேரி பியாரி ஹோய் ஜான்சி ராணி ஹோய் கத்தி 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 விப்பம் வாடி.
டக்கரு ஜாக்கி ஹோய் நிக்குது பாக்கி ஹோய் புத்தி சொல்லு பாட்டு ஒண்ணு பாடி.
ஆதி நாளிலே ஆண்டதிந்த கத்திதான், இப்ப ஆபரேஷனால் ஆட்டி வைக்கும் கத்திதான்.
கத்தியில பொல்லாத பட்டா கத்தி, கையில நீ தூக்காத முட்டா புத்தி. கத்தியில பொல்லாத பட்டா கத்தி, கையில நீ தூக்காத முட்டா புத்தி.
மேரி பியாரி ஹோய் ஜான்சி ராணி ஹோய் கத்தி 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 விப்பம் வாடி.
டக்கரு ஜாக்கி ஹோய் நிக்குது பாக்கி ஹோய் புத்தி சொல்லு பாட்டு ஒண்ணு பாடி.
வடநாட்டு ஜோடி வந்து ஆட்டம் அழகா ஆடுது, ஆசை தமிழில் பாடுது.
எதிர் வீட்டு ஜன்னல் பக்கம் கண்ணு எதையோ தேடுது, என்ன நினைச்சு வாடுது.
ஓய் வம்பு செய்ய வேணாம் கண்ணு, வந்த வேலை பார்த்துக்கோ. கொம்பு தேனே மெல்ல வந்து கைய மேல போட்டுக்கோ.
நீ சிரிச்சாது கேஜில் ஆகுது, அருளடு கேட்க ரசகுல்லா தேடுது.
வாங்குறவனெல்லாம் தனியாடுற, டாங்கு டாங்கு கை தாளம் நீ போடுற. மேரி பியாரி ஹோய் ஜான்சி ராணி ஹோய் கத்தி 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 விப்பம் வாடி.
டக்கரு ஜாக்கி ஹோய் நிக்குது பாக்கி ஹோய் புத்தி சொல்லு பாட்டு ஒண்ணு பாடி.
உன்னை தேடி நல்ல காலம் ஃபாலோ பண்ணுது பாத்துக்க, பாட்ட ஒழுங்கா கேட்டுக்க.
சரியான ராஜயோகம் கூடி வருது கண்மணி, ஓடி வருது அம்மணி.
நீரும் நீரும் சேரும் போது யாரோ வந்து கேட்பது, நெஞ்சு நெஞ்சு கூடும் போது யாரோ சின்ன பானது.
ஓய் ஜல்தி ஜல்தி சரியா புரிஞ்சுக்க, அர அல்கி கொல்கி ஆட்டம் பார்த்துக்கோ.
கமல் போல நல்லா தனி ஆடுற, தமிழ் மேல நல்லா தனி பாடுற.
மேரி பியாரி ஹோய் ஜான்சி ராணி ஹோய், கத்தி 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 விப்பம் வாடி.
சக்கரை ஜாக்கி ஹோய் நிக்குது பாக்கி ஹோய், புத்தி சொல்ல பாட்டு ஒண்ணு பாடி.
ஆதி நாளிலே ஆண்டவிந்த கத்திதான், இப்ப ஆபரேஷனால் ஆட்டி வைக்கும் கத்திதான்.
கத்தியில பொல்லாத பட்டா கத்தி, கையில நீ தூக்காத முட்டா புத்தி. கத்தியில பொல்லாத பட்டா கத்தி, கையில நீ தூக்காத முட்டா புத்தி.
மேரி பியாரி ஹோய் ஜான்சி ராணி ஹோய், கத்தி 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 விப்பம் வாட்டி.
சக்கரை ஜாக்கி ஹோய் நிக்குது பாக்கி ஹோய், புத்தி சொல்ல பாட்டு ஒண்ணு பாடி.
அம்மா, நீங்க என்ன சொன்னீங்களோ அதை அப்படியே செஞ்சு முடிச்சிட்டோம்.
ஆமாக்கா, அத்தை சரோஜாவை கூட்டிட்டு தான் வருவாரு.
இதை நீங்க வேற யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. நீங்க போங்க, மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
யோ கணக்கு,
ஐயா,
மழை அதிகமா பெய்யுது, மாப்பிள்ளை ஆத்த கடந்து வரணும், எப்படியா வருவாரு?
அதெல்லாம் வந்துருவாங்க, கவலைப்படாதீங்க.
ஐயா மாப்பிள்ளை வந்தாச்சுங்கய்யா. மாப்பிள்ளை வந்தாச்சான், வரவேற்க ஏற்பாடு பண்ணுங்க.
சொன்னா கேளுமா, இந்த புடவையை கட்டிக்க.
ஏய் பொண்ணுங்களா, ஆரத்தி எடுக்க போங்க, மாப்பிள்ளை வந்தாச்சு. போ போ. இந்தாம்மா, ராஜா இதுல எல்லாம் விவரமா எழுதியிருக்கான்.
ஐயா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
மகராசியாரு, ஏந்திரி ஏந்திரி. இந்தாம்மா, இதுல எழுதினபடி நடந்துக்க. நீ எங்க இருந்தாலும் சந்தோஷமாயிரு, அதுவே எனக்கு போதும். சீக்கிரம் புறப்படு. நீ போ, மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஐயா, பொண்ணை காணாங்க.
என்னது, பொண்ணை காணுமா?
ஆ,
ஏய் வாங்கடாங்க. ஐயா. ஏய், பொண்ணு பின்பக்கமா தப்பிச்சு போயிருக்கா. அவங்க எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு அவனை அங்கேயே க்ளோஸ் பண்ணிட்டு பொண்ணை தூக்கிட்டு வாங்க. ஏய் வாங்க.
ஏய் ராஜா நில்றா, ராஜா நில்றா, ராஜா நில்றா. ஐயோ ரவுடி பசங்க.
ராஜா பாத்து, ராஜா பாத்து.
அம்மா அம்மா, ராஜாவை சவுந்தரப்பாட்டி ஆளுங்க அருவா கம்பட்ட விரட்டிட்டு போறாங்க.
எங்க
படகுத்துற பக்கம்.
ராஜா?
டேய் பையன் அவுட் ஆயிட்டான்டா.
தூக்கி எறிங்கடா.
ராஜா!
இறுகி கிடக்கும் பாறை நிலத்தில் நீரை தேடும் வேறு, இந்த தாயை போல யாரு? கடலும் நதியும் காஞ்ச பிறகும் பாயும் இந்த ஆறு, தாய் பாசம் பேரு. வயிற்றில் சுமந்த தாய் எங்கே எங்கே, மனத்தில் சுமந்த தாய் இங்கே இங்கே. இறுகி கிடக்கும் பாறை நிலத்தில் நீரை தேடும் வேறு, இந்த தாயை போல யாரு?
சொல்லி வச்ச பூமி இது, புள்ள இதை இல்லை என்றால் தள்ளி
வைக்க போகிறது. தாயாக சேயாக இணைஞ்ச மனசு நீங்காது. இறுகி கிடக்கும் பாறை நிலத்தில் நீரை தேடும் வேறு இந்த தாயை போல யாரு? கடலும் நதியும் காஞ்ச பிறகு பாயும் இந்த ஆறு, தாய் பாசம் இன்னு பேரு. அம்மா எனும் ஒரு சொல்லிலே ஏதோ ஒரு இசை கேட்குது. கண்ணே எனும் அவள் சொல்லிலே காயங்களும் குணமாகுது. தாயின் சொல்லை போல ஒரு வேதமெங்கும் கேட்டதில்லே. தாயின் அன்பை போல ஒரு தெய்வத்தையும் பார்த்ததில்லே. ஆராரோ ஆராரோ அவளுக்கு உவமை யாரிங்கே? இறுகி கிடக்கும் பாறை நிலத்தில் நீரை தேடும் வேறு இந்த தாயை போல யாரு? கடலும் நதியும் காஞ்ச பிறகும் பாயும் இந்த ஆறு, தாய் பாசம் என்ன பேரு? வயிற்றில் சுமந்த தாய் எங்கே எங்கே? மனத்தில் சுமந்த தாய் இங்கே இங்கே. இறுகி கிடக்கும் பாறை நிலத்தில் நீரை தேடும் வேறு இந்த தாயை போல யாரு?